Hello friends, welcome to Gingergarlic Vlogs. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கடலைப்பருப்பு மட்டன் குழம்பு. ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, கல்பாசி, கொஞ்சம் சோம்பு போட்டு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பொடிசாக கட் பண்ண வெங்காயம் ரெண்டு போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிய பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் மட்டன்லேயும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள், மிளகாத்தூள், உப்புத்தூள் போட்டு அஞ்சு விசில் வச்சு எடுத்துருக்கேங்க. அடுத்ததாக மஞ்சள் தூள் போடுறோம். மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக மட்டன் வேக வச்ச சூப் பாதி எடுத்து இதில் ஊற்றி நல்லா கிரேவியை வதக்கிக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிட்ட பிறகு தக்காளி ஆட் பண்ணுங்கள். நல்லா மேஷ் ஆகணும். பாருங்கள், தக்காளியே தெரியாத அளவுக்கு மேஷ் ஆகிட்ட பிறகு வேக வச்ச மட்டனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, அரை டம்ளர் தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. மீதி உள்ள மட்டன் சூப்பில் நான் கடலைப்பருப்பு உருளைக்கிழங்கு வேக வச்சு அதையும் இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. இது கூட சேர்ந்து கொதிக்கட்டும். எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், கருவேப்பிலை நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி கடைசியாக அதில் ஊற்றி தாளிச்சிருங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி ஒரு மட்டன் குழம்பு கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Meet you next video. Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைபும் ஷேர் பண்ணுங்கள்.